Manoj Bharathiraja அவர்களினுடைய இழப்பு மிகப்பெரிய அளவில் அவங்களுடைய குடும்பத்தினருக்கு ரொம்பவே வேதனை கொடுத்துருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் என்னடா இது இப்படி ஆயிடுச்சுன்னு ரொம்பவே எல்லோருமே கவலையில் இருக்காங்க. யாருமே எதிர்பாராத சூழ்நிலை நெஞ்சுவலி காரணமாக திடீரென அவர் காலமாகியிருக்காரு. இரண்டு மாதங்களுக்கு முன்னாடி தான் அவருக்கு இதய அறுவை சிகிச்சையும் பண்ணியிருக்கிறாங்க. அதோட அடிக்கடி இவருக்கு உடலில் பிரச்சனை வருது அப்படின்றதுனால இவர் மருத்துவமனையில் போய் ஐசியூவில் அட்மிட் ஆகி கூட இரண்டு வாரங்களுக்கு முன்னாடி மறுபடியும் வீட்டுக்கு வந்து நல்லா தான் இருந்திருக்காரு. ஆனால் திடீர்னு இவருக்கு நெஞ்சு வலி ஏற்பட்டிருக்கு. இந்த வயதான காலத்தில் தன்னுடைய மகனினுடைய இழப்பை தாங்கிக் கொள்ள முடியாமல் மிகப்பெரிய அளவில் பாரதிராஜா அவர்கள் கஷ்டப்பட்டு வந்துட்டு இருக்காரு. எத்தனையோ இளம் தலைமுறையினரை அறிமுகப்படுத்தினாரு. ஆனால் அவருக்கு இப்படி ஆயிடுச்சே, கடவுள் ஏன் இந்த மாதிரி நல்லவங்களுக்கு சோதனை கொடுக்குறாருன்னு எல்லோருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்க. இப்போ தன்னுடைய சொத்தை யாருக்கு எழுதி வச்சிருக்காரு மனோஜ் பாரதிராஜா அப்படின்றது சமூக வலைதளங்களில் பேசப்பட்டு வந்துட்டு இருக்கு. பொதுவாக சாதாரணமாக இருக்கக்கூடியவர்களை யாரையும் இப்படி பேச மாட்டாங்க. ஆனால் முக்கியமாக சொல்லணும் அப்படின்னா ரொம்பவே பிரபலமாக இருக்கிறவங்க, அதுலேயும் சினிமாவில் ரொம்ப பிரபலமாக இருக்கிறவங்கன்னா அவங்களை பற்றி எல்லாருமே பேசதான் செய்வாங்க. இப்போ அவர் தன்னுடைய மனைவி பேர்லையும் பொண்ணுங்க பேர்லையும் எழுதி வச்சிருக்காரு அப்படின்னும், அதோட இவருக்கு இயக்குனர் ஆகணும் அப்படின்றதா ஆசை. அதனால யாரெல்லாம் ரொம்ப இளம் வயதிலேயே இயக்குனர் ஆகணும் அப்படின்னு வராங்களோ அவங்களுக்காக ஒரு கூத்துப்பட்டறையை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி தன்னுடைய சொத்துலேருந்து கொஞ்சத்தை அதில் ஒதுக்கி வச்சிருக்காராம். இன்னும் பாதியை தன்னுடைய பிள்ளைகளுக்கும் தன்னுடைய மனைவிக்கும் எழுதி வச்சிருக்காராம். இதனால இப்போ இந்த செய்தி வெளியாகி எவ்வளோ பெரிய மனது இருந்தால் இந்த மாதிரி மனோஜ் அவர்கள் செஞ்சிருப்பாரு, அவருக்கா இப்படி ஒரு நிலைமை அப்படின்னு எல்லோருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு இவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய மனது, ரொம்ப அன்பானவர், கனிவானவர்னு சக நடிகர்கள்ல இருந்து எல்லாருமே இவரை பற்றி பேசாத ஆட்களே கிடையாது. நம்மளுடைய சார்பாக அவரின் ஆன்மா சாந்தி அடைய கடவுளை வேண்டிக்கலாம். இது ஒரு பக்கம் இருக்க, இப்போ உலக அழகியான ஐஸ்வர்யா ராய் அவர்களினுடைய காரானது மிகப்பெரிய அளவில் விபத்தில் சிக்கியிருக்குன்னு மிகப்பெரிய அளவில் ஒரு புரளியை கிளப்ப ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் என்ன நடந்ததுன்னா, இவங்க சாலையில் போயிட்டு இருக்கும் பொழுது இவங்க பின்னாடி வந்துட்டு இருக்கக்கூடிய பஸ்ஸில் டிரைவர்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா ஹார்ன் அடிச்சுட்டே வந்துட்டு இருக்காங்களாம். அதனால் ரொம்பவே டென்ஷன் ஆகி ஏன் இப்படிலாம் பண்ணுறீங்க அப்படின்னு கேட்டு கீழே காரை விட்டு இறங்கி நின்றுருக்காங்க. ஆனால் அதை பார்த்துட்டு இவங்க வந்து பார்த்தீங்கன்னா கார் ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு அப்படின்னு எல்லாருமே பேச ஆரம்பிச்சிட்டாங்களாம். இவங்களுக்கு சண்டை ஏற்பட்டதை தப்பாக புரிஞ்சுட்டு காரு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சு, ஐஸ்வர்யா ராய்க்கு உடல்நிலை சரியில்லாமல் இருக்குன்னு ஏகப்பட்ட விஷயங்களை ரொம்பவே தவறுதலாக சமூக வலைதளங்களில் பதிவு பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னு பார்க்கும் பொழுது அவங்களுடைய கார் வந்து ஆக்சிடென்ட்லாம் ஆகலை, அவங்க சண்டை போட்டதை இப்படி தப்பாக பதிவு பண்ணியிருக்காங்கன்னு சொல்லி வந்துட்டுருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றின்றதை மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள்.